முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மருமகன், மருமகள் மற்றும் மற்றொரு மகள் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளனர். இதேவேளை நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் தங்கள் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் சிறை அதிகாரிகளால் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த மூவரையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்று வரும் விசாரணைக்கு அமைவாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க நேற்று உத்தரவிட்டார். அதன்படி சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயண தடை உத்தரவையும் பிறப்பித்தார். இந்த வழக்கு நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு வந்தது. அங்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்தனர். இந்த சந்தேக நபர்கள் தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றமை தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணைக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டனர். குறித்த சந்தேக நபர்களின் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு தகவல் அளித்ததாகவும் அதன்படி இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதன்படி இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கும் மூன்றாவது சந்தேக நபரான மகளுக்கும் சொந்தமான தலா முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு நிலையான வைப்பு கணக்குகள் விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு சொந்தமான ஆயுள் காப்பீட்டு கொள்கைகள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சந்தேக நபர்களுக்கு சொந்தமான நூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் வைப்பிலிடப்பட மூன்று வங்கி கணக்குகள் வேறு நபர்களின் பெயர்களில் வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் நீதவான் அறிவித்தார். எவ்வாறாயினும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி மற்றும் மகள் சந்துலா ரமாலி ரம்புக்வெல்ல ஆகியோர் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்நிலையிலேயே இன்றைய தினம் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மருமகன், மருமகள் மற்றும் மற்றொரு மகள் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.